திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நீலகண்ட பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. ஆரண்ய விடங்கர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 106வது திருப்பதிகம் திருப்பைஞ்ஞீலி. திருமுறை 3 14வது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். மூவர் பாடல் பெற்ற திருப்பதி திருப்பைஞ்ஞீலி. நீலினா வாழை மரம். நீலி மரத்தினுடைய வாழை மரம் தல விருட்சமான நீலி திருப்பைஞ்ஞீலிங்கிற பெயர். திருச்சிராப்பள்ளியிலிருந்து நீங்கள் சமயபுரம் வரும்போது மணச்சநல்லூர் அப்படின்னு ஒரு ஊர் வரும் இடது பக்கம். அந்த மணச்சநல்லூரில் பழைய சிவன் கோயில் ஒன்று இருக்குது. அப்படியே நம்ம ஒரு 3-4 கிலோமீட்டர் வந்தோம்னா அந்த திருப்பைஞ்ஞீலி வந்துடலாம். அப்பர் பெருமானுக்கு சுவாமி வந்து பசிச்சு வரும்போது கட்டமுது கொடுத்து சுவாமி வந்து அப்பர் சுவாமியை கூட்டிகிட்டு வந்து கோவிலை காட்டின இடம். அப்படிப்பட்ட கோவில் அங்கே அப்படியே சுவாமி மறைஞ்சு அப்படியே விடை மேலே காட்சி கொடுத்தார். மூர்த்தி சிறிது கீர்த்தி பெரிது. சுவாமி வந்து சிறிய சிவலிங்க திருமேனி தான். அந்த மரம் வாழை மரத்தில் அங்கே நீலி மரங்களெல்லாம் அந்த திருமணம் வந்து 2 திருமணம் இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடியவர்களால் திருமணம் தடை இருக்கிறவர்களாக வந்து பெருமானை வழிபட்டு சில விஷயங்கள் எல்லாம் அந்த சடங்குகள்லாம் செய்து போகிறாங்க. எதுவாகினும் இந்த ஒரு ஊர் பிரபல்யமாகிறதுக்கு ஏதோ ஒரு காரணம். ஆனால் அங்கே வந்த பிறகுதான் தெரியும் சுவாமி எப்படிப்பட்டவர் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அச்சப்பட்டாயிலும் அன்புபட்டாயிலும் இணை நின்றி ஒரு என்றார் அப்பர். அதனால் ஏதோ ஒரு அன்பு வயமாக சுவாமிகிட்ட போனாலும் சரி, ஏதோ ஒரு அச்சப்பட்டு போனாலும் அந்த நிறைவும் அன்பும் ஆனந்தமும் ஒன்று தான். திருச்சிற்றம்பலம். எல்லாம் அருமையான பதிகம். ஆரிடம் பாடிலர் அடிகள் காடலால் ஓர் இடம் குறைவிலர். இருடிகளுக்காக வேதம் பாடினார். வசிக்கிறது சுடுகாடு, ஆனால் ஒன்றும் குறைவில்லை. எப்படி பாருங்க. உடையர் கோவணம், அவர் உடுத்திருக்கிறது கோவணம். நீரிடம் சடை, கங்கையை திருச்சடையில் வைத்து விடை ஊர்தி அப்படியே காளையப்பர் மேலே அப்படியே பெட்ரோல் கிட்ரோல்லாம் வேணாம், அப்படி ஜம்முன்னு போவார். நித்தலும் பாரிடம் பணி செய்யும். தினமும் சிவபூத கணங்கள் பூதகணங்கள்லாம் அவர்கிட்ட தொண்டு செய்து வாழ அப்படியே எப்பயுமே அவர் சுற்றியே இருக்கும். அப்படிப்பட்ட பைஞ்ஞீலியாகும். அவர்கள் வழிபடக்கூடிய பணி செய்யக்கூடிய தொண்டு செய்யக்கூடிய பூதகணங்கள் அது திருப்பைஞ்ஞீலி. மறுவிலார் திரிபுரம் எரிய, அந்த பகைத்த முப்புராதிகள் முப்புறத்தையும் எரிச்சாரு. அது எப்படி பண்ணார்? மால் வரை பருவிழா குனித்த, நான் அப்படி வளைச்ச மேரு மலையே அப்படி வில்லா வளைக்கிறார் சுவாமி. பைஞ்ஞீலி மேவலான், அந்த திருப்பைஞ்ஞீலியிலே இருந்து அருள் செய்யக்கூடிய பெருமான். உரு இலான், அவன் இந்த நேரம் இந்த வண்ணத்தில் இருக்காரு, இப்படி தான் இருப்பார், இத்தன்மையன் இப்படியன் சொல்ல முடியுமானா முடியாது. அதான் அப்போ தான் அவன் அருவமாயும் இருக்கார், உருவமாயும் இருக்கார், அருவுருவமாயும் இருக்கார். அதான் ஒரு இளன், அவன் இதுதான் இருப்புன்னு அவருக்கு இருப்பு கிடையாது. அவருக்குன்னு எல்லாம் அண்டமெல்லாம் நிறைஞ்சிருக்காரு. அது உள்ளும் இருக்கார், அப்பாலும் இருக்கார். அதனால்தான் அருவன், அதான் ஒரு இலான், ஒரு என்று இல்லாத எல்லாமா இருக்கார். பெருமையை உடம் கொள்ளாத அத்திருவிழார் அவர்களை திருட்டலாகுமோ? இப்படிப்பட்ட பெருமானுடைய பெருமையை உணராதவங்க திருவிழார். அவங்களுக்கு திருநா சிவம், சிவத்தை அனுபவிக்க தெரியாதவங்க அவர்களை எப்படி தெளிவு செய்ய முடியும்? திருட்டலாகுமா? அப்படி அதை என்னடா இதுன்னு நான் பார்த்தா நேராக திருக்குறள் அருமையான ஒரு குறள் சொல்லிட்டார். காணாதார் காட்டுவார் தான் காணான், காண்பானாம் தான் கண்டவாறு. அப்போ என்னென்னா, காணா ஒரு விஷயம் உனக்கு தெரியாது, நான் அதை சொல்லித்தரேன்னு போனால் நீ காணா போயிடுவானான்றார். ஏன்னா அவன் தான் வேணான்றானே சாமி. அப்போ எப்படி தான் அவன் திருந்துறதுன்னு கேட்குறார் திருவள்ளுவர்கிட்ட. அவன் தான் எல்லாம் தெரியுங்கிறான், அவனை விட்டுடுன்றார். அதான் காண்பானாம் தான் கண்டவாறு, அவன் தான் எல்லாம் தெரியுங்கிறானே, அது அப்படியே போட்டு. அதுபோல் அவங்களுக்கு திருட்டல் ஆகுமோ அப்படின்னு. அதுதான் அதான் வினை பயங்கரமாக வேலை செய்யும்போது நம்ம தலைகீழ் நின்னா கூட சரி முடியாது. அதுதான் அவனுடைய வினைப்படி வேலை செய்யுதுன்ட்டு போக வேண்டியதுதான். அம் சுரும்பு அணிமலர், நல்லா அழகிய வண்டினங்களெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய மலர்கள் நிறைந்த அமுதம் மாந்தி, அப்படியே தேனை அள்ளி குடிக்குது வண்டுங்க. அது குடித்ததோடு இல்லாமல் பஞ்சுரம் பயிற்று, அந்த தேனை குடிச்சிட்டு அந்த பஞ்சுரம் அப்படிங்கிற பண்ணை பாடுதான். பைஞ்ஞீலி மேல மேவலான், திருப்பைஞ்ஞீலியில் இருக்கக்கூடிய பெருமான், மேவி இருக்கக்கூடிய பெருமான். வெஞ்சுரம் தனில் உமை வெறுவ சுடுகாடிலே உமை அஞ்சும்படியாக வந்ததோர் குஞ்சரம் பட உரி போர்த்த கொள்கையே. அந்த யானை, குஞ்சரம்னா யானை, யானையுடைய உரியை போர்த்துட்டார் சுவாமி. அந்த ஒரு செயலை, அப்படிப்பட்ட செயலுடைய கொள்கையன் ஆணவத்தை உயிரிடத்திலிருந்து நீக்கக்கூடிய தன்மை யார் செய்ய முடியும்? ஒருவராலேயும் முடியாது. அது சிவம் தான் செய்ய முடியும். நாலாவது பாடல். கோடல்கள், அந்த காந்தல், அந்த அருமையான மலர்களும், முல் புறவு அணி, அந்த முல்லை நிலத்தில் இருக்கக்கூடிய அழகும், கொல்லை முல்லை மேல் பாடல் வண்டிசை முரல், அந்த முல்லை, அந்த அருமையான காடு, காடு சார்ந்த இடம், அப்படிப்பட்ட இடத்துல வண்டிசை முரல் பயில் பைஞ்ஞீலியார், வண்டுகளெல்லாம் ஒலித்தல், முரல்தல்னா ஒலித்தல், முக்கே நீ முரளாய் அந்த முரளு அவருடைய ஒளித்தல் கூடிய திருப்பைஞ்ஞீலியார் பேடு இலர், அதுதான் அலி, ஆணும் இல்லை பெண்ணும் இல்லை, அதுவும் இல்லை. ஆண் அலர் பெண்ணும் அலர் அப்படின்னா என்ன அர்த்தம்? பெண்ணும் அல்லதோர் ஆடலை உகந்த. ஆக மூணு பேருமே இல்லைன்னா என்ன அர்த்தம்? அவர் அலியும் இல்லை ஆணும் இல்லை பெண்ணும் இல்லைன்னா என்னப்பா இது மூணு? அது என்னன்னா எல்லாமா இருக்க பெருமான் அவருக்குன்னு இதுதான் அவர் ஆணாக தான் இருப்பார். சிவம் ஆணு, சிவம் பெண்ணு, சிவம் அலி, ஆணாகி பெண்ணாகி நின்றானவன் எல்லாமா இருக்கார், அலியாவும் இருக்கார். அப்படிப்பட்ட நிற்கும் பொருளும் அசையும் பொருளும் உயிரும் உயிரற்றதும் எல்லாத்தையும் அசைக்கக்கூடியவர் அல்லவா பெருமான். ஆடலை உகந்த எம் அடிகள் அல்லரே, அப்படிதான் தலைவர், அவரும் தலைவர் ஆவார். விழி இலா நகுதலை விலங்கு, அது என்னன்னா கண் இல்லாத மண்டவோடு, அதுவும் சிரிச்சுக்கிட்டு இருக்கு, அதை கையில் ஏந்திக்கிட்டு அப்பா பலி தர போறார். இளம் பிறை, அந்த இளம் நிலா, அந்த வளர்பிறையும் சுழியில் ஆர் வரு புனல் குழல் தாங்கினான், சுழல் தாங்கினான். அப்படியே அந்த சூழலை அந்த கங்கை வரக்கூடிய அதை அப்படியே எடுத்து திருச்சடையில் தாங்கிட்டார். பழி இலார் பரவு, ஒரு பழி கூட இல்லாதவங்க வழிபடக்கூடிய பைஞ்ஞீலி பாடலான் கிளியிலார் கேண்மையை கெடுக்கல் ஆகுமோ. அது என்ன அப்படின்னா கிளியிலார் கேண்மையினா அந்த செல்வம் இல்லாதவருடைய வறுமையை நீக்கிடுவார். அப்படின்னு அர்த்தம். பெருமானுடைய அந்த அப்படிப்பட்ட பாடலுடைய பெருமான், ஆட்டம் பாட்டும் இருக்க அற்புதமான பெருமான் நம்முடைய வறுமையை நீக்குவார். விடை உடை கொடிவலன் ஏந்தி, நல்லா நந்தி கொடி ஏந்தி, வெண்மழு படை உடை கடவுள், நல்லா கையில மழு ஏந்தி வரக்கூடிய ஆயுதம் வைத்திருக்கக்கூடிய பெருமான். பைஞ்ஞீலி மேவலான், பைஞ்ஞீலிலே அழகாக வந்து தங்கி அருள் செய்யக்கூடிய பெருமான். துடியிடை கலை அல்குலால் ஒரு பாகமா, துடினா உடுக்கை, அந்த அம்மாவுடைய இடுப்பு வந்து அந்த உடுக்கை பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கமும் விரிச்சுக்கும், தமருகம் அப்படியே அப்பா அடிப்பார்ல உடுக்க, அது போன்ற இடுப்பை உடையவங்கோ. அந்த கலைனா மேகலை ஒட்டியானம் போட்டிருக்கவங்கோ, அவங்க தான் உமை, அது ஒரு பாகமாக வைத்தார் பெருமான். சடை இடை புனல் வைத்த கங்கையை திருச்சடையில் வைத்த சதுரன் அல்லனே, அவர் இல்லப்பா. சதுரன்னா கிளவர், தானே அறியும் அறிவுடையவர், யாரும் அவருக்கு சொல்லிலாம் புரிய வைக்க வேண்டாம். எப்பா என் கஷ்டம் இப்படி அப்படின்லாம் நம்ம பேசுறதெல்லாம் அறியாமல் பிறப்புக்கு முன்னையும் பின்னையும் இன்னையும் கதையும் தெரியும் அப்பாவுக்கு. அதனால் அவருக்கு எல்லாம் தெரியும். அதனால்தான் சதுரன்னு பேர் அவருக்கு. தூயவன் தூய வெந்நீர் மேனி மேல், நல்ல தூய்மைனா புண்ணியன் புனிதன், அப்படிப்பட்டவர் நல்ல தூய வெந்நீரை தன்னுடைய திருமேனியிலா பாயவன் நிரம்ப பூசி பாய பைஞ்ஞீலி கோவிலா, அப்படியே அருளும்பதற்காக திருப்பைஞ்ஞீலிலே கோவிலா கொண்டு மேயவன்.
வேய்புரை தோழி பாகமா, அந்த மூங்கில் போன்ற அந்த தோளுடைய உமையை பொருத்தினான். அதான் ஏ அவன், ஏ எவன், அப்படிப்பட்ட உமையை பொருத்தி தன்னுடன் சேர்த்துக்கிட்டார். எனை செய்யும் தன்மை என்கொளோ, நான் ஜீவத்தன்மையில் இருந்தேன், ஜீவனா உயிராக இருந்தேன், என்னை சிவமாம் தன்மையால் ஆக்கிட்டார் அவரு. அது என்னன்னு சொல்ல. எட்டாவது பாட்டு. தொத்தினை தோள் முடி உடையவன் தலை, அந்த அப்படியே கொத்தா இருக்கக்கூடிய தோல், அப்படியே 20 தோல் உடைய யார்? ராவணன். அவனுடைய தலை பத்தினை, 10 தலையும் நெறித்த பைஞ்ஞீலி மேவலான், இப்படிப்பட்ட பெருமான். முத்தினை முறுவல் செய்தான் ஒரு பாகமா பொத்தினன், நல்லா முத்து போன்ற பல் அப்படியே சிரிப்பாங்களாம் இந்த அம்மா. அவங்க அந்த உமையை தன்னோடு இருத்தியார், சேர்த்தார். திருந்தடி பொருந்தி வாழ்மினே, அப்போ திருந்தடி பொருந்த கைதோல அப்படி சொன்னார் இல்லையா அப்பர். அதனால அப்படிப்பட்ட திருந்தடி, அந்த அப்படி ஒரு அற்புதமான வாழ்க்கையை, சைவ நெறிய தூய நெறியை காட்டக்கூடிய திருவடியை பொருந்தி நம்மோட வாழ்க்கையில சேர்ந்துக்கிட்டு அதோடு இணைந்து வாழுங்கள். நீருடை போது உறைவானும் தாமரையிலே இருக்கக்கூடிய பிரம்மன், மாலுமாய் திருமாலுமாய் சீருடை கடல் அடி சென்னி காண்கிறார். அடியும் தலையும், ஒருத்தர் திருவடியை பார்க்க போறார், ஒருத்தர் தலை மேலே போறார் பார்க்கறது, ரெண்டு பேராலையும் பார்க்க முடியும். அது சீர்னா புகழ், புகழே உரிய திருவடி. இப்போ என்ன திருவடிக்கு எவ்வளவு அற்புதத்தை கொடுக்குறாரு பாருங்க. பாருடை கடவுள், இந்த பரந்த அண்டத்தையே உடைய பெருமான். பைஞ்ஞீலி மேவிய தாருடை கொன்றையம் தலைவர் தன்மையே, தார்ன மாலை, கொன்றை மாலையை அணிந்திருக்கூடிய சிவபெருமான் தலைமை, அவனுடைய தன்மையே நான் அப்படிப்பட்ட தன்மை. எப்படிப்பட்ட தன்மை? சென்றடையா திருவுடையான் காண்பரிய பேரொளி, அப்படிப்பட்ட தன்மையுடைய பெருமான். 10வது பாட்டு. பீலி யார் பெருமையும் எல்லாம் சொல்லுவாங்க, நாங்கள் உயிரெல்லாம் கொல்ல மாட்டோம், இந்த மயில் தோகையை வச்சு நல்லா சுத்தமாக பெருக்கிட்டு அந்த நுண்ணுயிர் கால் போட்டு அவங்க சுற்றக்கூடாது. அவ்வளோ இறக்கம் உடையவங்க யார்? சமணர். ஆனால் அவங்க தான் நம்ம அப்பர் பெருமான் நீற்றாரில் வச்சு அப்படியே உடல் உயிரோடு வச்சு கொளுத்திட்டாங்க. அப்படிலாம் பண்ணானே யானையை விட்டு கொல்ல வைக்கிறது, இது பால் சோத்தில் வசத்தை வச்சு கொல்ல வைக்கிறது, கல்லில் கட்டி கடலில் போடுறது, இதெல்லாம் தான் அன்பா? அதான் அப்படிப்பட்ட அதான் சொல்கிறார் பெருமையும். அவங்க சும்மா அப்படி பேசிக்கிட்டு இருக்காங்க. பிடகர் நுண்மையும், நான் பெரிய நூலறிவு பேசி சும்மா அப்படி இருப்பாங்க. அதான் பிடகம்ன்ற நூல், அதுதான் இந்த பௌத்தருடைய நூல். ஆனால் பேசுவாங்க. ஆனால் வாதிட வல்லமை இல்லாதவர், சாலியாதவர்களை சாதியாததோர் கோலியா அறுவரை என்னன்னா அவங்கள பேச்சே மதிக்காதீங்கப்பான்ட்டு. சாதியாததோர் கோலியா அறுவரைனா வளைத்து அந்த மேரு மலையை கூட்டி அந்த முப்புறத்தை எய்தார் அல்லவா, அப்படிப்பட்ட சிவபெருமான் பைஞ்ஞீலியான், அப்படிப்பட்ட சிவபெருமானுடைய கழல் அடி திருவடியை நினைந்து வாழ்மினே. 11வது பாட்டு பதிகம் நிறைவாகுது. கண் புனல் விளை வயல், நல்லா பார்க்கிற இடமெல்லாம் நீரும் விளையக்கூடிய நல்ல அருமையான நன்செய் வயல்களும் சூழ்ந்த காளி சீர்காழி. கற்பகம் நண்புணர் அருமறை ஞான சம்பந்தன், கற்பக மரம் போல நன்மை அப்படியே நன்மையா செய்யும் கற்பக மரம். கற்பகம் அது பேர். அப்படிப்பட்ட கற்பகம் யாரு? ஞானசம்பந்தன். பண்பினர் பரவு பைஞ்ஞீலி பாடுவார். அப்போ ஒரு அப்படிப்பட்ட நம்பர் 1 ரேங்க் அவர் சிவபெருமானை பாடி பரவுனார் அல்லவா பண்பினர். அப்படிப்பட்ட பெருமானை பாடிய அப்படிப்பட்ட பெருமான் பைஞ்ஞீலி பாடுவார், இந்த பதிகத்தை பாடுவார்கள். உன்பின ஒரு வினை வழியாக வந்த அந்த பிறப்பு உலகினில் ஓங்கி வாழ்வரே. பரவாயில்லை, ஏதோ பிறந்தோம், ஆனால் இந்த பிறப்பு வீணாயிடாது. இந்த எம்பெருமான் ஞானசம்பந்த பெருமான் அப்படியே அவருடைய வாக்கு இது உண்மை. அவங்க உலகில் ஓங்கி சும்மாலாம் இல்லை, நல்லா தலை நிமிந்து நல்லா இருமாந்திருப்பன்களோ ஈசன் பல்கண தென்னப்பட்டு சிறுமான் ஏந்திதன் சேவடியில் சென்று இருமாந்திருப்பெண்களோன்னார் அப்பர். அதை மாதிரி இருப்பாங்க. சிவாய நம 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 சிவாய நம.